பேசுகிறாரு.
பன்னிரெண்டு மணி நேரம் பேசியிருக்கீங்க, இவ்வளோ தான் பேசுனதா?
இல்லை, அதான் நிறையா க வருஷங்கள் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால் நிறைய மறந்து போச்சு.
ஆ. ஓஹோ!
இன்னொரு செய்தி சொன்னார். அவர் சொல்லிவிட்டு, தயவுசெய்து இந்த வனத்து மேலே அக்கறை இருந்தால் நீங்கள் இதை யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு ஒரு சொன்னார்.
அப்படின்னு வேறு சொன்னாரா? ம்.
இன்றைக்கி வரைக்கும் நான் அதை யாருக்கிட்டையும் சொல்லலை, இனியும் நான் சொல்ல போகிறதில்ல.
ம்ஹும்.
ஏன்னு கேட்டால் அது தெரிஞ்சுதுன்னு சொன்னால் இன்னமும் வனத்திருடர்களுக்கு வந்து அது வாய்ப்பாக போயிடும்.
ம். ஓஹோ!
அந்த வனத்தை ஆமாம் ரொம்ப சிரமமாக போயிடும்.
காப்பாற்றுறதுக்கு இயலாமல் போயிடும். ஓ!
அதனால் அவர் அவர் ஒரு தகவல் சொன்னார். அது ஒரு மிகப்பெரிய தகவல். அது
ம்.
ஒருவேளை இதை காப்பாற்றணுங்கிற நோக்கத்தில் வன நான் சொல்லலை, இல்லை இதை காப்பா அவரும் சொல்ல வேண்டாம்னு சொன்னார், வெளியே இதை தெரிய வேண்டாம்னு சொன்னார்.
அதை சொல்ல வேண்டான்ற இல்லை, அவரும் சொல்ல வேண்டான் இருப்பார். ம்.
நான் யாருக்கிட்டையும் சொல்லலை. ஒருவேளை அரசு தரப்பில் உண்மையிலேயே இதை காப்பாற்றக்கூடிய வனத்துறை அதிகாரிகள் யாராவது இருந்து அதை கேட்டால் அந்த செய்தியை நான் சொல்லுவேன்.
சரி சரி.
அது அவங்க அவரும் தகுதியானவராக இருக்கணும். இல்லை இதான் இதான் அது நிறைய செய்தி சொன்னார்.
<laughs> ஆ.
நான் நான் வந்து எனக்கு வீரப்பனை விட அவர் மாதையனை கூட கூடுதலான நாட்கள் நான் சிறையில் இருந்திருக்கேன் இல்லையா, மாதக்கணக்கெல்லாம் இருந்திருக்கிறேன்.
ஓஹோ! சரிங்க.
அப்புறம் காலையிலேருந்து பொழுது வரைக்கும் ஒன்றா தானே பேசிகிட்டு இருப்பான்.
ம்.
அவர் நிறைய சொன்னார்.
ஓஹோ!
அதனால் வந்து அந்த புத்தகம் எழுதலாங்கிற ஒரு ஆர்வமே மாதையங்கிட்ட இருந்தால் வந்தது.
மாதையங்கிட்ட இருந்து தான் வந்து எப்போ அப்படி என்ன தான் சொன்னார் மாதைய்யன்? எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொன்னார்?
இல்லை, சின்ன வயசில் அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருந்தாங்க, எவ்வளோ ஒத்துமையாக இருந்தாங்க.
சரிங்க
ஒரு ஒரு சாதாரண குடும்பம், விவசாய குடும்பம், ஒரு சாதாரண எளிமையான ஒரு சிறு விவசாய குடும்பம், மானாவாரி காட்டு வேளாண் பண்ணக்கூடிய விவசாய குடும்பம்.
சரிங்க. ம் ம் பூமி
அதில் வச்சுட்டு தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. சிலர் போயிருக்கிறாங்க வனத்துக்குள்ளே பொருட்கள் எடுத்துகிட்டு வர்றது, வனப்பொருட்களை எடுத்துகிட்டு வர்றது, அல்லது வனப்பொருட்களை திருடிட்டு வர்றதுங்கிற மாதிரியான சிலர் போயிருக்காங்க. அப்படி போனவங்களோட தான் வந்து வைக்கிற.
பொருள்களை வாங்கி விற்கிற வேலையை இவங்க பண்ணியிருக்காங்க.
ஆமாம், இவங்க ஏதோ உதவிக்கு போனவங்க தான். அது சாப்பாடு கீப்பாடு போடுவாங்கன்னு கூட போய் துப்பாக்கி அந்த அந்த வேட்டைக்காரன் போகும்போது கையில் துப்பாக்கி எடுத்துகிட்டு போகிறதுக்கு பதிலாக இவங்க மாதிரியான ஆட்கள்கிட்ட கொடுத்து இது பண்ணுறது, அல்லது வேட்டையாடிட்டு சந்தன மரத்தையோ யானை தந்தையோ தூக்கிட்டு வர்றதுக்கு இவங்களை பயன்படுத்துறது, அந்த மாதிரி தான் இவங்க இருந்திருக்காங்க.
ஓஹோ!
அவங்க வனக்கொள்ளையராக மாறுற அளவுக்கெல்லாம் இதாகலை. இப்போ வனக்கொள்ளையரெல்லாம் யார் யார் மாற்றுனாங்கங்கிறத அவங்க சொன்னாங்க.
ம் ம் ஓஹோ!
அது ஓரளவுக்கு போட்டிருக்கிறாங்க. அதனால் நாம் இப்போ அதை போட்டால், ஏன்னா நாம் அதை நிரூபிக்கிறதுக்கு நம்மக்கிட்ட செய்தி இல்லை. ஏன்னா இப்போ இழப்பீடு வழக்கு, மானநட்ட வழக்குலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ம் <laughs> ஆ.
ஆனால் ஒன்றை தெளிவாக சொல்லலாம், அப்போ வீரப்பனையோ இல்லை அவங்கள சார்ந்தவங்களையோ பணக்கொள்ளையர்களாக மாற்றினதில் அந்த பகுதி அரசியல்வாதிகளுக்கும் வன அதிகாரிகளுக்கு முழு பங்கு இருந்ததுங்கிறதுல உறுதியாக சொல்லலாம். இப்படி திட்டம் போட்டு கொடுத்து தொழில் இப்படி இப்படியெல்லாம் பண்ணு, இப்படி மரத்தை வெட்டு, இப்படி கொண்டு வான்னு சொல்கிறது உட்பட மரத்தை வாங்கினதில் இவங்க மரம் எப்படி போச்சு? வனத்திலிருந்து வீரப்பனால் வெட்டப்பட்ட சந்தன மரம் எப்படி போச்சு? வனத்தை விட்டு ஒரு சுமையுந்தில் தானே போயிருக்கணும், எப்படி? இப்போ வனத்துக்கு வன வன வனத்துறை ஊழியர்களுக்கு தெரியாமல், காவல்துறையினருக்கு தெரியாமல், இங்கே இருக்கிற மற்ற நிர்வாகத்துக்கு தெரியாமல் எப்படி போச்சு? முழுமையாக அரசியல்வாதிகளும் வனத்துறையினரும் அதில் இருந்திருக்காங்க கொள்ளையில்.
இப்போ சந்திரா கவுடா தான் உங்களை கூப்பிட்டு போனதுன்னு சொல்கிறீங்க. அவர் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். அந்த சந்திரா கவுடா கொல்லப்பட்ட போது அதுக்கு இடையில இருந்த வேலைகளில் உங்களுக்கு தொடர்பு அவர் கூட இருந்தது இல்லையா?
இல்லை, என்னை கூட்டிகிட்டு போனார் இல்லைங்களா?
ஆமாம்.
என்னை கூட்டிகிட்டு போயிட்டு மறுபடியும் வந்துட்டாங்க.
ம்.
அதுக்கப்புறம் நெற்றிக்கண் மணின்னு ஒரு பத்திரிகையாளரை கூட்டிகிட்டு போனப்போ
ரிப்போர்ட். ம்.
வந்துட்டு என்கிட்ட வந்தாங்க. நாங்கள் நெற்றிக்கண் மணியை கூட்டிகிட்டு போகிறோம், அவர் அவர் பார்க்கணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாரு, நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டார். பத்திரிக்கைக்கு நீங்கள் ஏதாவது பார்க்குறீங்களான்னு. இல்லை, எனக்கு அது விருப்பம் இல்லை, இனி இது மாதிரி வேலைகளில் நீங்கள் ஈடுபட வேண்டாம், அது உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நான் நான் சொன்னேன்.
அப்படின்னு சொன்னீங்க. ம்.
ஆனால் அதை அப்புறம் அவங்க கூட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு அதை செஞ்சுட்டு தான் இருந்தாங்க.
ம் ம்.
வே வீரப்பன் செய்கிற இல்லை.
அப்புறம் அந்த கேங்லேயே போய் ஒரு கூட்டாளியே சேர்ந்துட்டார்.
அதில் என்ன ஆச்சுன்னா, மறுபடியும் அந்த எனக்கு நினைவு என்னென்னா, அந்த பக்தவச்சலம் கொலை வழக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ஆமாம், பிபிசி நிருபர்னு சொல்லி போய்.
அந்த பையன் ஒருத்தரை இளைஞரை கொன்னாங்க இல்லையா?
ம் ம்.
அப்போ வந்து என்னாச்சுன்னா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் தேடுறாங்க,
யார்? சந்திரா கவுடையும் மூர்த்தியும்.
மூர்த்தியும்.
ம்
அப்போ தேடும்போது என்னாச்சுன்னா, மூர்த்தி வந்து தன்னுடைய உறவினர் வீட்டுக்கு போய் இதில் மேட்டுப்பாளையத்தில் இருந்துட்டு அப்படி சந்திரன் உள்ள மாடு மேய்க்க போனவன் வீரப்பக்கிட்ட மாட்டிட்டா அப்படி.
ம். மாட்டிட்டாரு. ம்.
இப்போது ரெண்டு பேர்த்துடைய வீட்டுக்கு வந்து தொடர்ந்து அதிரடிப்படை வந்து தேடுது.
சரிங்க.
இந்த பக்தவச்சலம் கொலை வழக்கில் அவங்கள இணைக்கிறதுக்காக தேடுது, அல்லது அது அதை பற்றி செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக விசாரிக்கிறதுக்காக தேடுது.
சரி, விசாரிக்கிறக்காக. ம்
அப்போ இந்த மூர்த்தி வந்து மூர்த்தியோட அப்பா வந்து அப்பா என்னை வந்து பார்த்து எப்படியாவது பையனை காப்பாற்றணும் அப்படின்னு சொன்னார்.
ம்
என்ன இப்போது என்ன பண்ணா என்னென்னா, இல்லை அவன் எதுவுமே பண்ணலை அப்படின்னாரு.
ம்.
எதுவும் பண்ணலைன்னா சரி, எதுவும் பண்ணலைன்னா நீங்கள் போய் எதுவும் பண்ணலைன்னு சொல்ல சொல்லிடுங்க, என்ன பண்ணான்னா அதை சொல்ல சொல்லுங்கன்னு சொன்னேன். உங்களுக்கே தெரியும், சிக்குனா கொன்று போடுவாங்க, விசாரிக்கிறாம்பாங்க, எல்லாம் பண்ணிவிட்டு கடைசியில் கொன்று போடுவாங்க அப்படின்ட்டு. அப்போ சரி வேறு என்ன பண்ணாலும் ஏதாவது ஒன்று பண்ணுங்க. சரி நான் வந்து ஒரு தலைவர்கிட்ட அனுப்புகிறேன், நான் கோவை செழியங்கிட்ட அனுப்புகிறேன், நீங்கள் அனுப்ப சொல்லுங்கன்னு சொல்லிட்டு அதே மாதிரி இங்கேருந்து நான் ஒரு செழியன் ஐயா கிட்ட அனுப்பிச்சுட்டேன். இப்போ நடந்த விவரங்களை கேட்டு அவர் அவர் வழக்கறிஞர் பக்தவசலம்ட்டு ஒருத்தர் இருந்தார்.
ம்
மக்கள் இயக்கம்னு நடத்திட்டு இருந்தார் அவர்.
ம் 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 ம்
அவர் வந்து இந்த புரட்சிகர அமைப்புகளுக்கெல்லாம் நடத்துகிறார்.
சரிங்க.
அவர்கிட்ட அவர் அனுப்பிச்சி விட்டார். அவருடைய அலுவலகத்தில் தான் அந்த பையன் மூர்த்தி இருந்தான். அப்புறம் அவர் பிணை கேட்டு இவங்க வழக்கில் சேர்த்துட்டாங்கன்னு முன்பிணை கேட்டாங்க.
கேட்டாங்க
அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாதம் ரெண்டு மூணு முறை உயர்நீதிமன்றம் முன்பிணை தர மறுத்துருச்சு. இப்போ கடைசியாக என்ன சொன்னாங்க, நாங்கள் சரணடை சொல்கிறோம் நீதிமன்றத்தில், ஆனால் போலீஸ் வந்து இவங்களை கொன்றுவாங்கன்னு நாங்கள் அச்சப்படுறோம், அதனால் இந்த பையனுக்கு உடைய உயிருக்கு ஆபத்து இல்லாத நீதிமன்றம் உத்தரவிடணும் அப்படின்னு சொன்னால் நீதிமன்றம் வந்து சரணடைஞ்சிரு, அதுக்கப்புறம் முறையான விசாரணைக்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லி உத்தரவு கொடுத்தது.
விட்டாங்க.
அதுக்கப்புறம் கொண்டு போய் நாங்கள் நீதிமன்றத்தில் சரணடைய வச்சோம். அதுக்கப்புறம் போலீஸ் காவல் எடுத்து விசாரிச்சுட்டு விட்டுட்டாங்க. அந்த பையன் மூர்த்தி வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டு காலம் ரெண்டாண்டு காலம் சிறையில் இருந்தான்.
ஓஹோ.
அப்புறம் அந்த வழக்கெல்லாம் சந்தித்து வெளியே வந்து அப்புறம் அவன் இருக்கார், இருக்கார் திருமணம் பண்ணி குழந்தைகளோட இருக்கார்.
இப்போ இருக்கா அப்படியா? ஓஹோ. ஆனால் சந்திரா கவுடா போய் வீரப்பங்கிட்ட மாட்டு.
அப்போ சிக்கின வீ சந்திரன் வந்து வர முடியல.
ம்.
மறுபடியும் ஒரு ஒரு இவனை இவனை சரணடைய வச்சு சிறைக்கு போயிட்டான் மூர்த்தி. அப்போ சந்திரன் தரப்புலேருந்து ஒருத்தர் வந்து எப்படியாவது சந்திரனையும் இந்த மாதிரி பண்ணி காப்பாற்றுங்க அப்படின்ட்டு கேட்டாங்க.
ஓஹோ. சரிங்க.
ஆனால் அதுக்குள்ளே என்னாச்சுன்னா, இந்த இடைப்பட்ட காலத்தில் தான் அந்த அம்மாப்பேட்டை அந்த இவர் கந்தவேல் சுப்பிரமணியத்தினுடைய கொலை நடந்துருச்சு.
ஓஹோ.
அப்புறம் நான் சொன்னேன், இப்போ கூட இருக்கிறது உறுதியாகி போச்சு, இப்போ இந்த கொலை நடந்திருக்குது, கட்டாயம் அந்த கொலையிலையுமே சேர்த்து விட்ருவாங்க.
இது சந்திராவை சந்திரனை சேர்த்துவாங்க,
இப்போ போச்சுன்னு சொன்னால் அது எந்த அளவுக்கு எனக்கு காப்பாற்ற முடியும்னு தெரியாது.
காப்பாற்ற முடியும்னு சொல்ல முடியல.
ரெண்டாவது அவன் அன்றைக்கி மேட்டுப்பாளையத்துலேருந்தா உடனே சென்னை போய் சொல்லிச்சு. அங்கே போய் அவன் வழக்கறிஞர் அறைக்கு போனான், சென்னையிலேயே இருந்தான், ஒன்றும் பண்ண முடியல. இப்போ இங்கிருந்து அவனை வர வச்சு வழக்கறிஞர்கிட்ட கொண்டு போய் சேர்த்துறதுங்கிறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும் இவ்வளவு இதில் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு முயற்சி பண்ணால் ஆனால் அது நம்மளால் தொடர்பு கொள்ள முடியல.
சேர்த்துறது ஒரு பெரிய வேலை. ம். கொள்ள முடியல. ஓஹோ.
அதனால் அப்போ சிக்கினவன் சந்திரன் உள்ளே சிக்கிட்டான்.
வீரப்பனோட தான் செத்தார். ம். அப்போ நீங்கள் வீரப்பன் கூட அவர் என்கவுண்டர் செய்யப்பட்டு செத்ததாக காட்டும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது மனநிலை?
ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதான் நான் சொன்னேன், அன்னைக்கே சொன்னேன், நான் சந்திச்சுட்டு வந்த ரெண்டு முறை சந்திச்சதுனால எனக்கு ஏற்பட்ட அவரை பற்றி வீரப்பன் கூட பேசும்போது ஒரு குற்றவாளி கூட பேசுகிற மாதிரியான
ம் ம். இதே இல்லை, உணர்வே இல்லை.
இல்லை. நான் முதல்ல கொஞ்சம் பயந்தேன், ஏன்னா ஊடகங்கள் வழியாக கேட்டிருக்கோம், அவர் கொலையும் பண்ணியிருக்காரு தானே, அப்படி தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக பேசணும்னு தான் பேசுனேன் நான். ஆனால் ஒரு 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 நியாயமான ஒரு ஒரு பொது மனிதனாக தான் அவர் எனக்கு தெரிஞ்சார். ஏன் இதை சொல்கிறேன்னா, நான் வந்து சிறையில் இருந்தப்போ அந்த ஆறு கொலை பண்ணின கோவிந்தசாமி வந்து என்னை பார்க்கணுன்னு வந்தார்.
அப்போது அவர்
ஆறு கொலையா நாலு கொலையா? தூக்கு தண்டனை கைதி கோவிந்தசாமி.
ஆமாம் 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 ஆறு நாயை கொண்டாடல, நாயோட சேர்த்து சரி ஆறு கொண்டாரு.
நாய் சேர்த்து ஆறு. ஆமாம், நாலு பேர்.
தூக்கு தண்டனை, தூக்கு தண்டனையிலேருந்து அது தூக்கு தண்டனை ஆயிலா மாதிரி அப்போ அங்கேயே சிறையிலேயே இறந்து போயிட்டார்.
ஆமாம். அப்புறம் ஆயிலா மாறி அப்புறம் ஜெயிலுக்குள்ளேயே இறந்துட்டார். ம்.
அவர் நான் போகும்போது அவர் மரண தண்டனை கைதியாக இருந்தார் கோவிந்தசாமி.
சரிங்க.
அப்புறம் நான் எங்கள் ஊருக்கு பக்கம் தானே, அவர் வந்து எனக்கு சந்தேகம் இருக்குது இதை பற்றி கேட்கணுன்னு வருவார்.
ம் ம் ம். எதை பற்றி சந்தேகம் இருக்கு?
அவருடைய வழக்கை பற்றி அவர் வேறு எதையுமே பேச மாட்டார்.
ஓஹோ. ஓ.
அவருடைய வழக்கை தவிர வேறு எதை பற்றி அவர் பேசுனதே இல்லை. வந்து என்னை வந்து இந்த மாதிரி மரண தண்டனை போட்டாங்க, பத்து வருஷத்துக்கு மேலாச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்னால் பேச வந்தார். அப்போ வந்து அவர் தனியாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னார். என்னோட இருந்தவங்க இயக்க தோழர்கள் வந்து அதை அனுமதிக்க மறுத்துட்டாங்க.
அனுமதிக்கல. ஆஹ.
ஏன்னா அவர் பார்த்த ஒரு மாதிரியாக இருக்குது, ஏற்கனவே அஞ்சாறு கொலையில் பண்ணி மரண தண்டனையாக வேறு இருக்கிறார், இனி அவருக்கு மேலே என்ன இருக்குது அப்படி.
ம். ஆமாம்.
ஆனால் அவருடைய அவருடைய கண்களில் வந்து அப்படி இருக்கும், ஒரு கொலை வெறி இருந்துகிட்டே இருந்தது, அப்பவும் இருந்தது.
மரணத்துக்கு மேலே என்ன ம்.
அப்போது அவர் கோவிந்தன் வந்து கேட்டார், எப்படி எனக்கு மரண தண்டனை கொடுத்துருவாங்களான்னா, இல்லை கட்டாயம் கொடுக்க மாட்டாங்க, மரண தண்டனை அறிவிக்கப்பட்டு சில மாதங்களில் நிறைவேற்றப்படணும், சில ஆண்டுகள் கடந்துச்சுன்னா அதையே ஒரு தண்டனையாக கருதி நீதிமன்றம் இது மாதிரி பல பேரை வந்து மரண தண்டனையை நிறுத்தி இருக்கிறதுனால உறுதியாக உங்களுடைய மரண தண்டனை ஆயுள் தண்டனை தான் மாற்றப்படும், அது இயல்பாகவே மாற்றப்படும், இல்லை நீங்கள் உங்களுடைய வழக்கறிஞர்களை வச்சு இது பண்ண சொல்ல.
நிறைவேற்றப்படணும்.
அப்போ வந்து பல பேரை நான் சிறையில் சந்திச்சுக்கிறேன் இல்லையா, பார்க்கும்போதே தெரியும் அவங்க கொடூரமானவங்க அப்படிங்கிறது அவங்களுடைய பேச்சு செயல் எல்லாம் தெரிஞ்சு. ஆனால் வீரப்பனை பொறுத்தளவுக்கு அப்படி இல்லை, ஒரு இது மாதிரி ரெண்டு ஒவ்வொரு விரலும் இவ்வளவு இருக்கும்.
ம் ம். நீளம்.
ஆமாம், விரல் நீளம். இந்த மாதிரி மனிதர்கள் நான் பார்த்ததே இல்லை.
ஆஹ.
கையை ஆள் கொஞ்சம் வளர்த்தியாக தான் இருப்பார், கை காலெல்லாம் அப்படி இருக்கும். அந்த மாதிரி உருவத்தை பார்க்க முடியாது.
ம்.
நல்லா விரலாம் சன்னமாக தான் இருக்கும்.
ம்.
அதான் பிடிச்சிக்கிறது உருவமெல்லாம்.
அப்படி பிடிச்ச நாமி பிடிச்ச மாதிரி இருக்கு.
ஆமாம், நான் பு பிடிச்சிட்டு அப்படியே பிடிச்சிக்குவார், நல்லா இருக்குமா.
ம்.
அதான் நான் அவரை தொட்டு வந்தோன்னே கும்பிடு போட்டோம். அப்புறம் வந்து கையை பிடிச்சி குலுக்குனார். அதான் அதான் அதுக்கப்புறம் அவரை நான் தொடலை, தொட்டு பேசலை, பக்கத்தில் தான் உட்காந்து பேசியிருந்தார்.
முதல் தடவை போனீங்க, ரெண்டாவது தடவை எதுக்காக?
ரெண்டாவது தடவை ஒரு நாள் இரவு போனோமுங்க.
சரி.